சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவு உன்னிடம் வர வேண்டும் என்று நீ நேற்று என்னிடம் கோரிக்கையை வைத்தாய். அந்த கோரிக்கையை நான் பரிசீலித்து ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய உயிரான உறவு, தடம் மாறி இருக்கும் உறவு, மனம் மாறி இப்பொழுது உன்னை விட்டு விலகி இருக்கும் உறவு உறுதியாக உன்னிடம் இன்னும் மூன்று நாட்களில் வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பை நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். எதை நினைத்தும் நீ மனம் கலங்க வேண்டாம். அவர் வருவார் என்ற சிந்தனையோடு நீ இரு. நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். எவையெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கை எப்பொழுதும் இப்படியே இருந்து விடாது. அப்படி நீ நினைத்து விடவும் வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய துன்பங்களையும் உன்னுடைய கஷ்டங்களையும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய துன்பங்களையும் உன் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான பெரும் மகிழ்ச்சியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உங்கள் இருவருக்குள் இருக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடாக இருந்தாலும் அவைகளை கலைத்து நல்ல நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான ஏற்பாடுகளும் நிச்சயமாக வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான ஏற்பாடுகளும் நிச்சயமாக நடக்கும். அதை நான் செய்து காட்டுவேன். இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல வழி பிறக்கும். அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஏதோ சில காரணங்களால் உன்னவர் உன்னை விட்டு விலகி இருக்கிறார். அவருடைய மனம் இப்பொழுது உன் மீது பற்றாக இருக்கிறது. இது நாள் வரை உன்னை பிரிந்த அவர் மீண்டும் உன்னை நாடி வருவார். அவர்களுக்குள் இருக்கும் சஞ்சலங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னை நாடி வருவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை என்றும் சுபிட்சமாக மாறும். ஒரு சுபமான செய்தியோடு உன்னை அழைப்பார். உன்னை தேடி அவர் வருவார். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். உன் சாய்பாபாவின் வாக்காக நீ இதை நினைத்து கொள்ளலாம். நீ நினைத்தவரோடு இணைந்து வாழப்போகிறாய். நீ தேடும் உறவு உன்னை தேடி வரும். அதை நம்பிக்கையோடு எதிர்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.